ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கந்தனின் கடைக்கண் உந்தன் பக்கம், கவலைகள் உனக்கேன்? நெஞ்சே நெஞ்சே ஓம் சரவணபவ. என் அன்பு தங்கமே, உன்னிடத்தில் உன் திருச்செந்தூர் முருகன் ஒரு உண்மையை கூற வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உன் முருகன் சொல்வதை நம்பு. ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை இப்போது ஆறு முறை கூறு. ஆம் தங்கமே, ஓம் சரவணபவ என்று ஆறு முறை கூறி ஒரு முறை பதிவிட்டு விடு. என் செல்வமே, எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனச்சாட்சி கொண்டவனாகி விடுகிறாய். தெரிஞ்சிக்கோ. நான் சொல்வது உன் நன்மைக்குத்தான். என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்கணும். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். இனி உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். ஒரு திருப்பம் வந்து உன் வாழ்வை மகிழ்விக்க வைக்கப் போகிறது பார். அனைத்து கஷ்டகாலமும் மறைந்துவிடும். உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன் திருச்செந்தூர் முருகன் நான் உன்னோடு தான் இருப்பேன். நீ அடையும் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். நிறைய இடத்தில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய். முக்கியமாக உறவுகளிடத்தில் ஏமாந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான சரியான நிகழ்வை சரியான நேரத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிந்து கொண்டேன். என்ன முருகா இப்படி சொல்கிறீர்கள் என்று நினைக்காதே. அறிந்தும் அறியாமலும் செய்துவிட்டாய். உனக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை புரிய வைத்து விட்டேன் தானே. கவலையே படாதே. நீ போராடி அழுகையும் துன்பமும் வந்த போதிலும் இந்த திருச்செந்தூர் முருகனின் நாமத்தை உச்சரித்து இப்போது கொஞ்சம் சற்று தெளிவடைந்திருக்கிறாய்.
நிறைய கஷ்டத்தை அனுபவித்து விட்டு இப்போது என்னிடத்தில் நீ சின்ன பிள்ளையாகிவிட்டாய், சின்ன குழந்தையாகிவிட்டாய். நிறைய உன் வாழ்க்கையில் ஆட்டி வைத்து விட்டது, ஆட்டி புரட்டி எடுத்து விட்டது, எனக்கு தெரியும். என்ன முருகா, என்னை கலங்கடித்து விட்டீர்கள் என்று மட்டும் நினைக்காத. இனி ஒருபோதும் உன்னை கலங்கடிக்க வைக்க மாட்டேன். சூழ்நிலை அப்படி ஆகிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த முருகனை நிச்சயமாக நம்பனும் உணரணும். உன் விதியை அப்போது நான் மாற்றி விடுவேன். என்னை முருகா என்று மனதார அழைக்கும் போது உன் மனதில் ஏற்படும் அன்பு அளவுக்கு மீறி உருவாகிவிட்டது உன்னுள். உன்னுடைய கையை நான் இறுக்கி பிடித்திருக்கிறேன். பின் எப்படி உன்னை விட்டு நகர்வேன்? நீ என் செல்ல பிள்ளை, தங்கப்பிள்ளை, வைரப்பிள்ளை. நீ என் பொக்கிஷம். நம்பிக்கை இல்லாமல் மனம் ஒப்பாமல் நீ செய்யும் ஒரு சில செயல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவது மிக மிக கஷ்டம் தங்கமே. நீ நம்ப மறுக்கிறாய். அந்த நம்ப மறுப்பதற்கு காரணம் கூட தொடர்ந்து உனக்கு தோல்விகள், தொடர்ந்து உனக்கு ஏமாற்றங்கள். ஆனால் அதற்காக நீ செய்யும் செயல்களை நம்பாமல் இருந்தால் எப்படி? இப்படியே நினைத்து கொண்டிருந்தால், கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? யோசி. வாழ்க்கையில் உனக்கு மட்டுமா சுமை? ஒவ்வொரு விதமான சுமைகள் ஒவ்வொருவருக்கும் இருக்கத்தான் செய்யும். இன்றைய நாட்கள் வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனை. அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறி சோதனையாக போராடி கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் சொல்கிறேன், சோதனைகளாக இருந்தாலும் என் முருகன் பார்த்து கொள்வார் என்று போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. நான் உன் முருகன் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ மற்றவங்களை பற்றி ஆராயாதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விடுவேன். இனி நிச்சயமாக நீ புலம்பியது கடைசியாக இருக்காது. நீ புலம்பக்கூடாது. புலம்பி என்ன ஆகுவது? அவர்களுக்கும் ஒரு காலம் வரும். நீ எவ்வளவோ அவர்களுக்காக செய்தாய், விட்டு கொடுத்தாய், உன்னை கவனிக்காமல் அவர்களை கவனித்தாய். இதோ அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்ததும் உன்னை விட்டு சென்று விட்டார்கள்.
ஆனாலும் அப்போது கூட ஒரு கேள்வி கேட்டாய், நயவஞ்சகமே என்று சொன்னாய். அந்த நயவஞ்சகம் என்ற வார்த்தையை அவனுக்குள் குத்தி எடுத்து கொலை கொலை வெறியை தூக்கி விட்டு விட்டது. அதனால் உன்னிடத்தில் இருந்து விலகினார்கள். விலகினால் என்ன நட்டம் அவர்களுக்குத்தான். ஆனால் உன்னுடைய இழப்பை அவர்களால் தாங்க முடியாது. நெகிழ வைப்பேன், அலற வைப்பேன், புரிய வைப்பேன். எங்கோ ஒரு தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு காசுக்கு ஆசைப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு நாள் ஆட்டம்? ஆட்டம் இப்போது வேண்டுமானால் நன்றாக இருக்கும், இனிக்கும். மற்றவர்களிடம் பொய் பேசி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அப்படி செய்தேன், இப்படி செய்தேன் என்று கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உண்மையான முகம் நிச்சயமாக கிழித்தெறியப்படும். கவலைப்படாதே. அவர்களுக்கு என்ன பட வேண்டுமோ அந்த நேரத்தில் படும்போதுதான் உன்னை நினைப்பார்கள். உன்னை நினைக்கும் போது உன்னை இழந்தது அவர்களுக்கு தெரியும். நீ கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன். பொய் பேசியே வாழ்க்கை வாழ்ந்து விட்டார்கள். இப்படி சொன்னார்கள், அப்படி சொன்னார்கள் என்று திரித்து பேசும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு வாழ்க்கை என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அவர்கள் நன்றாக வாழ்ந்தால் தானே அவர்கள் பிள்ளைகள் நன்றாக வளரும். நீ கவலைப்படாதே தங்கமே. கவலைப்பட்டு பட்டு மனதை அரித்து கொண்டு வைத்திருக்கிறாய். வேண்டாம், நான் இருக்கிறேன் உன் திருச்செந்தூர் முருகன். என் அறிவுரைகளை கேட்டு, நீ என் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை நடத்தி விட்டு வா. நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அடைய வைப்பேன். உனக்காக உன்னிடத்திலிருந்து ஒரு உறவை கொண்டு வருவேன். அது உன் வாழ்க்கையை அழகாக்கும், மகிழ்விக்கும். கவலைப்படாதே. இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு நான் இருக்கிறேன். ஓம் சரவணபவ என்று ஆறு முறை சொல்லிவிட்டாயா? ஓம் சரவணபவ என்று ஒரு முறை பதிவிட்டு விட்டாயா? நிச்சயமாக நீ நினைத்ததை நான் நடத்தி காண்பிப்பேன். ஓம் முருகா போற்றி போற்றி.